You're all fine, no? இந்த அஞ்சு விரல் மூலிமா நம்ம சில எபிசோடாக இந்த இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் சப்ஜெக்ட் ப்ரோனவுன் எடுத்துக்கலாம் நம்ம. இந்த லிட்டில் ஃபிங்கரில் ஐ, ரெண்டாவது ஃபிங்கரில் யூ. யூ வந்து சின்ன பையனும் யூ, சின்ன பொண்ணும் you, father mother பெரியவங்களும் யூ. அவங்க நாலு பேர் சேர்ந்தது you. So you வந்து சிங்குலராக வரும், சின்ன பையன் பெரியவங்களை குறிக்கிறது, பன்மையாக வரும் யூ. அடுத்த விரலில் பார்த்தீங்கன்னா வி, அடுத்தது தே, இங்கே வந்து he, she, it. சரிங்களா? இந்த வேர்ப் பார்த்தீங்கன்னா இந்த வேர்க் வந்து வேர்பாக வரும், நோனாக வரும். இப்போ அந்த வேர்க் முன்னாடி ஐயை பொறுத்து தான் தமிழ் அர்த்தம் மாறும். அது என்னன்றதை நான் இங்கிலீஷில் எழுதுறேன், தமிழில் நீங்கள் வீட்டில் எழுதிக்கங்க. போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. இந்த ஒர்க் இந்த இடத்துல வேர்ப், ஒர்க்கு நவுனாக வந்துச்சுன்னா வேலை, வேர்பாகவும் வரும். அந்த வேர்ப் இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் இந்த ஃபைவ் ஃபார்மேட்டில் பார்க்கலாம். Work, worked, worked, working, works. இந்த டைலாக் கூட நம்ம எழுதிக்கலாம். Work works at work place, work works at work place, work works at well work பிளேஸ்னா ஒரு கம்பெனியில் ஐம்பது பேர் நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த ஐம்பது பேருமே ஒரு நல்லா கோஆப்ரேட் பண்ணாமல் அந்த ஈகோ இல்லாமல் நான் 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 மட்டும் உயர்ந்தால் போகாது, கம்பெனியும் உயரணும், அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடில் இருக்கும்போது இல்லைங்களா, அந்த கிராட்டிடியூடோட வேலை செய்யும்போது அந்த வேலை வேலை செய்யும் இடத்துல நமக்கு சாதகமாக வேலை செய்யும். சரிங்களா? ஸோ இது ஒரு சின்ன மெசேஜ், வேணும்னா இதையும் எழுதிட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்தது ஐ ஒர்க்னா தமிழில் நாள் வரும், நான் வேலை செய்கிறேன். எகெயின் ரிப்பீட் பண்ணுறோங்க. ஐ ஒர்க்னா தமிழில் ஒன்று வந்து நான் வேலை செய்கிறேன், இன்னொன்று தமிழில் நான் வேலை செய்கிறது உண்டு, நான் வேலை செய்கிறது உண்டு. இன்னொன்று மூணாவது நான் வேலை செய்வது உண்டு, நான் வேலை செய்வதுண்டு. என்னையா பண்ணுறேன்னு ஒருத்தர் கேட்குறேன், நான் தான் வேலை செய்கிறேனே அப்படின்னு. ஸோ அந்த இழுத்துக்கிட்டு சந்தோஷமாகவே சொல்லலாம். சலுப்பில் சொல்லும்போது நான் வேலை செய்கிறேனே அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அதுக்கும் I work தான். ஸோ I ஒர்க்குக்கு தமிழில் நாலு பார்த்தோம். அடுத்தது வந்து யூ வந்து சிங்குலர், இந்த இடத்துல சிங்குலர். அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம பொம்மை போட்டுக்கலாம். ஒரு சின்ன இப்படி போட்டு பெருசாக ஒன்று போட்டுக்கலாம். இது வந்து பாய், இன்னொன்று கேர்ள், இது மேன், லேடி.
ஸோ சின்ன பையன், சின்ன பொண்ணு, பெரியவர், பெரியவங்க. இதுக்கு எப்படி வரும்னா, யூ ஒர்க்னா சின்ன பையன் நீ வேலை செய்கிறாய், சின்ன பையனை பார்த்து சொல்கிறோம். சின்ன பொண்ணு பார்த்து சொல்கிறோம், நீ வேலை செய்கிற. சரிங்களா? அடுத்து பெரியவங்களை பார்த்து சொல்கிறோம், நீங்கள் வேலை செய்கிறீர் செய்கிறீர்கள். நீங்கள் பெரியவர் பார்த்து என்ன சொல்கிறோம்? You work well, நீங்கள் நல்லா வேலை செய்கிறீங்க அப்படின்றோம். ஸோ you ஒர்க்குக்கு பெரியவர் பார்த்து சொல்லும்போது நீங்கள் வேலை செய்கிறீர்கள். அடுத்தது லேடியை பார்த்து சொல்லும்போது அதுக்கும் நீங்கள் வேலை செய்கிறீர்கள். நம்ம ஃபிங்கரிங்ல எப்படி வச்சுக்கலாம்னா, சின்ன பையன் சின்ன பொண்ணு இந்த மைண்டில் செட் பண்ணிக்கணும். இங்கே வந்து மேன் லேடி. ஸோ நீ வேலை செய்கிறியா, நீ வேலை செய்கிறாய், நீங்கள் வேலை செய்கிறீர்கள்னு சின்ன பையன் பெரியவருக்கு வச்சுக்கணும். இந்த இப்படி இப்படி திருப்பிடும், ஃபிங்கர்ஸ் திருப்பிட்டு என்ன பண்ணுறோம், நீ வேலை செய், பெரியவங்களை பார்த்து சொல்லும்போது நீங்கள் வேலை செய்யுங்க அப்படி வரும். ஸோ இப்படி இப்படி வச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? ஸோ நீ வேலை செய்கிறாய், நீங்கள் வேலை செய்கிறீர்கள், நீ வேலை செய், நீங்கள் வேலை செய்யுங்கள் அப்படி வரும் தமிழில். அடுத்ததுக்கு நம்ம நிறையா இந்த டேஷ் போட்டு ப்ளூரலுக்கு நிறைய அந்த ஜீரோ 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 சின்னவங்க பெரியவங்க அப்படி போட்டுக்கிட்டோம்னா மைண்டில் செட் ஆகிக்கும். ஸோ you வந்து ப்ளூரல்னு சொன்னோம் இல்லையா? யூ ஒர்க்னா நீங்கள் எல்லோரும் வேலை செய்கிறீர்கள். ஒரு கம்பெனியில் பெரிய மேனேஜர் சொல்றாரு, அவங்க சபார்டினேட் நீங்களாம் நல்லா வேலை செய்கிறீங்க, you all work well, I am really happy, I appreciate you அப்படி வரும். சரிங்களா? அடுத்தது இங்கே நிறைய போட்டிருக்கோம் பாருங்க மறுபடியும். இது ஏன்னா சின்னவங்க பெரியவங்க சின்னவங்க பெரியவங்க குறிக்கிறதுக்காக போட்டிருக்கோம். சரிங்களா? So you all work well, our company will டெவலப்னா நீங்கள் எல்லோரும் வேலை செய்யுங்கள், நம்ம கம்பெனி டெவலப் ஆகும். சரிங்களா? ஸோ you work பன்மையில் வரும்போது மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறோம், நீங்கள் எல்லோரும் வேலை செய்கிறீர்கள். இன்னொன்று நீங்கள் எல்லோரும் வேலை செய்யுங்கள்னு வரும் தமிழில். அடுத்தது we work. இந்த ஐயும் யூவும் சேர்ந்தது தான் வி. சரிங்களா? இந்த ஃபிங்கரிங்லேயே பார்த்தீங்கன்னா ஐ சின்ன விரலில் வச்சுருக்கோம், இங்கே செகண்ட் வந்து அதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதோட பெருசு இது. ஐயும் யூவும் சேர்ந்தா we, we are great as human, we will be great. சரிங்களா? ஸோ we ஒர்க்னா நாங்கள் எல்லோரும் வேலை செய்கிறோம்னு வரும். அடுத்தது தே. தே வந்து இன்னொரு group, third person plural. So they ஒர்க்னா அவர்கள் எல்லோரும் வேலை செய்கிறார்கள் அப்படின்னு வரும். தே ஒர்க்குக்கு தமிழில் அவர்கள் எல்லோரும் வேலை செய்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கட்டை வரல, he she it, அதை வரைகிறோம் எழுதுகிறோம் பாருங்க.
என்ன வரைஞ்சிருக்கோம் பாருங்க. சுண்டு விரல் இது, மோதிர விரல், நடு விரல், ஆள்கட்டி விரல், கட்டை விரல். ஸோ இது வந்து I, you, you, we, they. கட்டை விரல்ல he, she, it. அதுக்கு எப்படி சொல்லலாம்னா he works. So he works, அடுத்தது she works, அப்புறம் இட் இருக்கு பாருங்க, it works. So he பார்த்தீங்கன்னா தமிழில் அவன், இவன், அவர், இவர் நாலு வரும். ஹீக்கு அவன், இவன், அவர், இவர் நாலு வரும். ஹீ ஒர்க்ஸ்னா சின்ன பையன், அவன் வேலை செய்கிறான், இவன் வேலை செய்கிறான். பெரியவர் பார்த்து அவர் வேலை செய்கிறார், இவள் இவர் வேலை செய்கிறார்னு வரும். அதே மாதிரி ஷீக்கும் நாலு வரும். இந்த மாதிரி நாலு வரும் ஷீக்கும். அவள் வேலை செய்கிறாள், இவள் வேலை செய்கிறாள், அவங்க வேலை செய்கிறாங்க, இவங்க வேலை செய்கிறாங்கன்னு வரும். அடுத்தது it works. சரிங்களா? இட் ஒர்க்ஸ்னா அது வேலை செய்கிறது, இது வேலை செய்கிறது அப்படி வரும் தமிழில். ஸோ இந்த வேர்க் பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற வேர்ப் வந்து இது வேர்டு வந்து வால். சரிங்களா? ஸோ நம்ம டிக்ஷனரி, ஏகப்பட்ட டிக்ஷனரி இருக்குது, நிறைய வேர்ட்ஸ் கற்றுக்குறோம். கற்றுக்கும்போது என்ன பண்ணணும்னா அது நவுனான்னு பார்க்கணும், அடுத்தது அட்ஜெக்டிவான்னு பார்க்குறோம், அட்வர்பான்னு பார்க்கணும். இது செஞ்சுட்டு இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் உங்களுக்கு அந்த வேர்பான்னு பார்க்கணும். ஸோ வேர்ப்னா அந்த ஃபைவ் ஃபார்மேட்டில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நவுன்னா உங்களுக்கு என்னன்றது தெரியும். நீங்கள் நவுனு, நான் நவுனு, ஊரெல்லாம் நவுனு, பார்க்குற பொருளாக நவுனு. சரிங்களா? அந்த பவுன்னு சொல்கிறேன், பவுனும் நவுன் தான். ஸோ நவுன்னா பார்க்குறதெல்லாம் எல்லா ஊர், நீங்கள் நான் எல்லாமே நவுன் தான். ஸோ அந்த மாதிரி மைண்டில் வச்சுட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக படிக்கும்போது, டிக்ஷனரி படிக்கும்போதும் அந்த மைண்டில் இது நவுன் பாக்ஸில் போட்டுக்கணும், வேர்ப் பாக்ஸில் மைண்டில் போட்டுக்கணும், அட்ஜெக்டிவ்னு போட்டுக்கிட்டா உங்களுக்கு அந்த ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக வரும். அடுத்தது வால். ஸோ வால், இந்த வாலில் டபிள்யூ அழிச்சிட்டா என்ன ஆகிடும்? ஆல், எல்லாம், எல்லோரும். ஆலுக்கு தமிழில் எல்லாம், எல்லோரும். All no all, all no all. சும்மா அந்த டயலாக் சவுண்டுக்காக சொல்லலாம். All no all. அந்த ஆல் முன்னாடி சின்ன குழந்தைங்க என்ன பண்ணலாம், நீங்கள் வேர்ட்ஸோட விளையாடலாம். அந்த ஆல் முன்னாடி பி போட்டிங்கன்னா பால், அப்புறம் சி போட்டிங்கன்னா கால். ஸோ இந்த வேர்ட்ஸ் இப்படி தான் நம்ம டெவலப் பண்ணோம். சரிங்களா? அதே மாதிரி எஃப் ஹெச் போட்டோம்னா ஹால் ஆகிடும். எஃப்ஏஎல்எல் ஃபால், ஹால்னா பெரிய ரூம், கால்னா அழை, கூப்பிடி கூப்பிடுங்க, அழைப்பு, இப்படி வரும் காலுக்கு. ஃபால் வந்து விழருது, சரிங்களா? Fall, fell, fallen, fall, fell, fallen. இங்கே ஐஎன்ஜி இருக்கும். ஃபாலிங் இன்னைக்கே பார்த்தோம் பாருங்க, டஸ் பிளஸ் ஃபால் ஃபால்ஸ். சின்ன குழந்தை, whenever my son walks he falls down. இந்த டவுன்றது கீழே, சன் நடக்கும்போது சின்ன குழந்தை one year one and half years இருக்கும்போது விழுந்துருவாங்க, சரிங்களா? So falls. அடுத்தது நம்ம இந்த வேர்டு வந்து வால். வாலுக்கு என்ன சொன்னோம்? சிலர் வந்து குழந்தைங்க ஸ்கிரிபிள் பண்ணுவாங்க, கிறுக்கிறதுக்கு ஸ்கிரிபிள், எஸ்சிஆர்ஐ பிபிஎல்இ ஸ்கிரிபிள், சரிங்களா? ஏன் ஸ்கிரிபிள் பண்ணுறாங்கன்னா எகெயின் அந்த தாட்ஸ் பர் செகண்ட், அந்த தாட் வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லும் குழந்தைங்கள. அது கன்ஸ்ட்ரக்டிவாக க்ரியேட்டிவாக படிக்கும்போது நல்லபடியாக வந்துடும், சரிங்களா? ஸோ என்ன சொல்லுவாங்க சில டீச்சர்ஸ் இல்லை பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கிறுக்காதீங்கன்றதுக்கு செவுத்துல கிறுக்காதீங்க, don't scribble on the wall. அதே மாதிரி இன்னும் இந்த ரெண்டு வேர்டு இருக்குது, ஃபோர் லெட்டர். யார்ட்னா பேக் யார்ட்னா முற்றம் வரும், யார்ட்னா கெஜம். அதே மாதிரி ஜீல், லாஸ்ட் வேர்டு என்ன எழுதியிருக்கோம்? ஜீல், ஜெடி எல், ஜீல் இல்லையா? நான் எப்போவுமே உற்சாகமாக இருக்கேன்னா I am always in zeal வரும். அதுதான் எந்து எந்துன்னுவாங்க. ஐ ஆம் எந்தூசியாஸ்டிக்கும் ஒன்று தான். ஐ ஆம் எந்தூசியாஸ்டிக்னா அந்த இடத்துல எந்தூசியாஸ்டிக் வந்து அட்ஜெக்டிவ். ஐ ஆம் இன் ஜீலும் சொல்லலாம், ஐ ஆம் எந்தூசியாஸ்டிக்கும் சொல்லலாம். உங்களுக்கு அந்த இது வேணும்னு ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணாருன்னு வைங்க, டீம் லீடர் இல்லையா, you should have enthusiasm. அந்த எந்தூசியாசம்ன்றது உற்சாகம். ஐ ஆம் எந்தூசியாஸ்டிக்னா அட்ஜெக்டிவ், I have எந்தூசியாசம்னா எனக்கு அந்த உற்சாகம் இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து you will also be in enthusiasm. இன்னும் நிறையா ஃபைவ் லெட்டர் வேர்ட், இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ் மூலியமாக கற்றுக்கும் ஃபைவ் லெட்டர் வேர்ட் நிறையா தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அடுத்த எபிசோடில் என்ன ஃபைவ் லெட்டர் வேர்ட் சொல்கிறோன்றதை பார்க்கலாம். Till then take care, bye.